அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம நபி ஹீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை தான் இன்றைக்கி நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். இவருடைய பிறப்பு என்னென்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனாகிய ஹாபில் காபில். நம்ம ஏற்கனவே இந்த வரலாறை பார்த்துருக்கோம். கொலை செய்யப்பட்ட பின் ஹாபிலை போன்று எனக்கொரு மகனை தா அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் துவா செய்கிறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த துவாவுக்கு இணங்க அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நபி ஹீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் என்ன செய்கிறான், அவங்களுக்கு பிறக்க செய்கிறான். அவர்களுக்கு அவர்களுக்கு அளித்தான். உருவத்தை உருவத்தில் தம்மை ஒத்திருந்தால் இவர்களுக்கு ஹீத் அலைஹிஸ்ஸலாம் இறைவனின் அருள்கொடை என பொருள் பெயர்படும். ஹீத் அலைஹிஸ்ஸலாம், ஹீத் அப்படின்னா இறைவனின் அருள்கொடை என்று பொருள்படும் என பெயர் வைத்தார்கள். அவர்களின் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார்கள். இவர்கள் பிறக்கும்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வயது நூற்றி முப்பத்தி அஞ்சு என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். இவர்கள் இந்தியாவில் பிறந்தார்கள். எனவே இவர்கள் பிறந்த பகுதிக்கு சேது நாடு என்று பெயரும் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இவருடைய தோற்றம் சிறப்பு கம்பீர தோற்றத்துடன் விளங்கிய அவர்கள் கணிதம், இசை, இறை ஞானம் ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்று விளங்கினார்கள். இவர்களுக்கு, அதாவது ஹீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஐம்பது ஷுபுகளை வழங்கினான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வபாத் நெருங்கிய போது தனது மகனார் ஹீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது பொறுப்பை ஒப்படைத்ததோடு இரவு பகல் நேரங்களையும் அந்த நேரத்தில் செய்ய வேண்டிய வணக்கங்களையும் கற்றுக் கொடுத்தார்கள். பின்பு ஏற்படக்கூடிய பெரும் வெள்ளத்தை குறித்தும் அவருக்கு அறிவித்தார்கள். இவர்களுடைய திருமணம். சுவனத்து கண்ணழகி நஹ்வா மக்கா என்னும் மங்கையை மணந்தார்கள். இவரின் முதல் குழந்தையாக யானூஸ் பிறந்தார். யானூஸ் அக்குழந்தையும் ஹீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போல் அழகாக இருந்தது. பின் அக்குழந்தையை தன் ஸ்தானத்தில் நிறுத்தி கலீஃபாவாக்கினார்கள். ஷைத்தான் குழப்புதல். ஒரு முறை ஹீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இப்லீஸ் ஒரு பெண்ணின் தோற்றத்தை வந்து தன்னை திருமணம் செய்யும்படி கேட்டுக்கொண்டான். அதற்கு ஹீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது தகப்பனார் திருமணம் முடிப்பதற்கு என்னை ஏவவில்லை என்றும் நான் உன்னை இப்லீஸ் என்றே கருதுகிறேன் எனவும் கூறினார்கள். அதற்கு இப்லீஸ், சுபஹானல்லாஹி அலீம், நான் இப்லீஸ் அல்ல, இப்லீஸ் நான் இப்லீஸ் அல்ல, சுவனத்து ஹூருன் ஹூருல் ஈன்கள் பெண் என கூறினான். அதற்கு மலக்குமார்கள், இவன் அல்லாவின் எதிரி, உங்கள் தந்தையை சுவனத்தை விட்டு துரத்தியவன் என்று மலக்குமார்கள் கூறினார்கள். உடனே ஹீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனை கொல்ல நாடிய போது, என்னை கொல்ல உமக்கு சக்தி இல்லை, அல்லாஹ் கியாமத் வரையிலும் என்னை ஹயாத்தாக்கி வைப்பதாக கூறியுள்ளான். ஆனால் நான் உமக்கு ஒரு வாக்கு தருகிறேன், இனிமேல் நான் உம்மை கலைக்க மாட்டேன் என்று கூறினான். உடனே ஹீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்லீஸை விட்டுவிட்டார்கள். இவர்களுடைய மறைவு எழுநூற்றி பத்து இல் இவர் இறைவனடி சேர்ந்தார்கள். இன்னா இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜுஊன். இந்த இப்லீஸு எப்படிலாம் மக்களை வழிகெடுக்கிறான் பார்த்தீங்களா? முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வழிகெடுத்தான், திருப்பி அவருடைய பையனையே வழிகெடுக்க வந்திருக்கான். இப்போது நம்ம எல்லாரையும் சிறப்பாக உட்காந்து வழிகெடுத்துக்கிட்டு இருக்கான். இன்ஷா அல்லாஹ் ஷைத்தானுடைய பாதுகாப்பில் ஷைத்தானுடைய கெட்ட எண்ணத்துலேருந்து அல்லாஹ் நம்மளை என்ன செய்யணும், பாதுகாக்கணும் இன்ஷா அல்லாஹ். வாங்க நம்ம இன்றைக்கான கேள்விக்குள்ளே போயிடலாம் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு நம்ம இது நாள் வரைக்கும் பதிமூணு பதினாலு பதினஞ்சு நாள் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். பதினஞ்சு இன்னைக்கு பதினாறோ என்னவோ அல்லாஹ் அறியக்கூடியவன். அந்த பதினஞ்சு நாளுக்குடைய விடைகளை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். உங்களுக்குள்ளே நீங்கள் என்ன செய்யுங்க, அதை சரி பார்த்து கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கான ஐந்து கேள்விகளில் போயிடலாம். கேள்வி ஒன்று என்னென்னா, எத்தனை வருடங்களுக்கு பிறகு நபி ஹீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறந்தார்கள்? கேள்வி ஒன்று, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எத்தனை வருடங்களுக்கு பிறகு நபி ஹீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள்? தான் கேள்வி ஒன்று. கேள்வி ரெண்டு, ஹீத் என்றால் இதனுடைய பொருள் என்ன? கேள்வி ரெண்டு, ஹீத் அப்படின்னா இதோட பொருள் என்ன அப்படிங்கிறது நீங்கள் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், எனக்கு சொல்லணும். கேள்வி மூணு, இவ் ஹீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாரை மனம் புரிந்தார்கள்? ஹீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாரை மனம் புரிந்தார்கள்? கேள்வி நாலு, இப்லீஸ் அல்லாஹ்வுடைய ஒரு வார்த்தையை சொல்லி நான் தான் ஹூருல் ஈன் அப்படின்னு சொல்கிறான், அந்த அரபு வார்த்தை என்ன? கேள்வி நாலு, ஷைத்தான் வந்து ஹீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்கிட்ட ஒரு அரபு அல்லாஹ்வுடைய வார்த்தை ஒரு அரபு வார்த்தையை சொல்லி நான் ஹூ ரூஹுல் ஈன் அப்படின்னு சொல்கிறான், அந்த அரபு வார்த்தை என்ன இன்ஷா அல்லாஹ். கேள்வி அஞ்சு, கடைசியில் இப்லீஸ் ஹீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன வாக்கு கொடுத்தான்?
கேள்வி அஞ்சு, இப்லீஸு ஹீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன வாக்கு கொடுத்துட்டு போயிடுறான்? உங்கள் பதில்களை அனுப்ப வேண்டிய எண் ஏழு அறுபத்தாறு எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. உங்கள் பதில்களை அனுப்பும் முன் உங்கள் பெயர், ஊர், ரெஜிஸ்டர் நம்பர் மற்றும் தலைப்பு போட்டு இன்ஷா அல்லாஹ் அனுப்புங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.